நிறைய பேர் வந்து ராகு கேது அப்படின்னாலே முதல்ல ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. முதல்ல ராகு கேதுன்னா நம்ம என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அது என்ன கொடுக்கும் ஒரு ஜாதகத்தில். ராகு தசை அப்படின்னு வரும்போது நிறைய ஏற்றத்தை கொடுக்கும். ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். 5ஆம் இடம் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ராகு தசை சின்ன வயசில் வருதுன்னா கண்டிப்பாக அது படிக்காது, கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும். இந்த ராகு 2ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்துவார். ஆதேஷ் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நிறைய பேருக்கு இந்த ராகு கேது தோஷம் அப்படின்ற ஜாதகத்தில் ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. இது என்னென்னா, நிறைய பேர் வந்து ராகு கேது அப்படின்னாலே முதல்ல ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ராகு கேது தோஷம் இருக்குது, கல்யாணம் ஆனால் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரிலாம். பட் அதை பற்றி நிறைய பேர் வந்து என்ன ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இந்த ராகு கேதை பற்றி அதுக்கு சில பரிகாரங்கள் பண்ணாலே நம்ம வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்க முடியும். அப்போ அதுக்கான பரிகாரங்கள்லாம் என்னன்றதை முதல்ல ராகு கேதுன்னா நம்ம என்னங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அது என்ன கொடுக்கும் ஒரு ஜாதகத்தில், என்ன மாதிரி பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ ராகு கேதுக்கள் வந்து ஒரு கர்மாவை உருவாக்குறது அவங்க தான். எப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கர்மாவை கழிக்கிறவர். அதாவது எப்படின்னா, இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் அவர் கர்மாவை கழிப்பார். இவர் வந்து கர்மாவை உருவாக்குவார். அதாவது உருவாக்கி அதன் மூலயமா வந்து, அதாவது ஆசை, அதாவது அபிலாஷைன்னு சொல்லுவோம், அந்த ஆசையை வந்து உருவாக்கி அவங்களுக்கு வந்து பிரச்சனையை வந்து உருவாக்குவார். அதான் ராகுவோட வேலை. ஸோ இப்போ என்னென்னா, நம்ம அந்த ஆசைகளை குறைச்சாலே போதும், நமக்கு வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் என்னென்னா, ராகு தசை அப்படின்னு வரும்போது நிறைய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ராகுன்னா அதாவது வந்து ஒரு விஷயங்களை வந்து பூதாகரமாக உருவாக்குறது. அப்படி எப்படின்னாக்கா, இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறோம், இல்லை வேலை பார்க்குறோம், இல்லை ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து அவர் நிறைய அனுகூலங்களை உங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார் ராகு தசையில். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சரி பணம் வருத, நம்ம தொழில் நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய அதில் வந்து ஒரு டைவர்ஷன் ஆகும் உங்களுக்கு. அவர் கொடுத்தாலும் என்ன பண்ணுவார்னா, நம்மளை டெஸ்ட் பண்ணி பார்ப்பார் ராகு. நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்றத ராகு பார்ப்பார். அப்போ நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த ராகு தசை உங்களுக்கு நல்லது பண்ணும். இல்லைன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து கடைசியில் உங்களுக்கு மொத்தமாக லாக் பண்ணி விட்டுருவார். இதுதான் ராகுவோட வேலை. அப்போ ராகு என்ன பண்ணுவார், உங்களை டெஸ்ட் பண்ணுவார். அந்த தசா புத்தி வந்துச்சுன்னா ராகு உங்களை டெஸ்ட் பண்ணுவார். நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுவார். நீங்கள் அதில் மாறிட்டீங்க, கொஞ்சம் வந்து உங்கள் மனசு தடுமாறி நீங்கள் ஒரு விஷயங்களில் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதன் மூலயமா டக்குன்னு உங்களுக்கு கர்மாவை உருவாக்கிடுவார். அப்போ அந்த கர்மா உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம பிறப்பு எடுக்கிறதே எதனால்? கர்மாவால் தான். அந்த கர்மாவை கழிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? மேற்கொண்டு கர்மாவை சேர்க்காம இருக்கணும். அதாவது கெட்ட கர்மா நான் சொல்கிறேன். நல்ல விஷயங்கள் சேர்ந்தா நல்ல விஷயந்தாங்க. கெட்ட விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கர்மா சேர சேர என்ன ஆகும்னாக்கா உங்கள் அக்கௌண்ட்டில் அது சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ சேரும்போது என்ன ஆகும்னா அது பெரிய பிரச்சனையாக நாளைக்கு உங்களுக்கு உருவாக்கும். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் செய்கிற விஷயங்களில் ஒரு தொய்வை கொடுக்கும். கடைசியில் வந்து உங்கள் பணம் நீங்கள் ஏதாவது சம்பாரிச்சிங்க, ஒரு இல்லீகலாக ஏதோ ஒன்று சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா கடைசியாக கொண்டு போய் ஒரு இடத்துல லாக் பண்ணி விட்டு உங்களை மாட்டி விட்டுருவார். அதாவது வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து சூரியன் வந்து இருக்குன்னு ஆட்சியாக இருக்குது, பட் அவர் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ அவருக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப்பு ரொம்ப நாள் வந்து அவருக்கு ஆசையாக இருக்கும், நான் கவர்மெண்ட் ஜாப் போகணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஆட்சியாக இருக்கிறார் சிம்மத்தில். இப்போ சப்போஸ் ராகு போய் அங்கே தொடுறாருன்னு வைங்களேன், அவருக்கு அந்த கவர்மெண்ட் ஜாபை அவர் வாங்கி கொடுத்துருவார். ராகு வாங்கி கொடுத்துருவாரு. ஏன் வாங்கி கொடுக்குறாரு அப்படின்றத நீங்கள் பின்னாடி பார்க்கணும். அவர் வந்து ஒரு விஷயங்களை இல்லைன்னா அதை செஞ்சிருவார். வந்து ராகு அந்த கிரகத்தை தொடும்போது அப்போ செஞ்சுட்டு என்ன பண்ணுவார்னா, இவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்துக்கிட்டு அவரை வந்து லஞ்சம் வாங்க வைப்பார். லஞ்சம் வாங்க ஆசையை தூண்டுவார். வெளியிலேருந்து வந்து கொடுக்க வைப்பார். இவர் ஆசைப்பட்டு அதை வாங்கிட்டாருன்னா நிறைய வாங்க வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு டைமில் கடைசியாக மாட்டி விட்டுருவார். ஸோ இதுதான் வந்து ராகுவோட வேலை. கர்மாவை ஏற்படுத்தி அதுக்குண்டான ஒரு பிரச்சனையை கொண்டு போய் லாக் பண்ணி விட்டுருவார். இதுதான் வந்து ராகுவோட வேலைங்கும்போது அதில் நம்ம போகக்கூடாது. அப்போ ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் எங்கே இருக்குதுன்னு பார்க்கணும். 5ஆம் இடம் அப்படின்னாக்கா 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் கெட்டு போயிருந்தா கூட ராகு இருந்தாருன்னா அந்த புத்திரத்தை கொடுத்துருவாரு. ஆனால் அது மூலயமா பிரச்சனையை பின்னாடி கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எந்தெந்த பாவத்தில் இருக்குன்னு பார்க்கணும். நான் 9ஆம் பாவத்தில் இருக்கா, தந்தை மூலயமா சில அனுகூலங்கள் உங்களுக்கு வந்து இருந்தாலும் அது வந்து கடைசியில் வந்து குடும்ப சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பிரச்சனையை பின்னாடி ஏற்படுத்தும். இப்போ இந்த ராகு எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சில பரிகாரங்கள் பண்ணும்போது அது கரெக்டாக உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ராகு கேதுக்கள், அப்போ அந்த ராகுன்றவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் காரகத்தை கொடுப்பாரு, உயிர் காரகத்தை எடுப்பார். ஸோ இதுதான் ராகுவோட இது. அப்போ இது எப்போ எடுப்பார்? அந்த ஜென்மசனி அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நேரம் இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, தப்பிச்சிக்கலாம். பட் டைம் சரியில்லை அப்படின்னாக்கா அந்த சூழ்நிலையில் ராகு இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பூதாகாரமாக உடல் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்குவார். அப்போ என்னென்னா நம்ம கரெக்டாக இருந்துட்டோம்னா பயப்பட தேவையில்லை. ராகு தசையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சனி தசையாக இருந்தாலும் சரி, எந்த தசையாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா எந்த ஒரு கிரகமும் உங்களை எதுவும் பண்ணாது, நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. ஆனால் என்னென்னா இந்த ராகு தசையில் நீங்கள் வந்து நிறைய பேர் என்னென்னா தடம் மாறி போயிடுவாங்க.
இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து ராகு தசை சின்ன வயசில் வருதுன்னா கண்டிப்பாக அது படிக்காது, கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும், கெட்ட சவகாசங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பசங்களுக்கு ஒரு யங்கேஜில் ராகு தசை வர்றது ரொம்ப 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 ஒரு ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் அது பேரண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு அவங்களுக்கு வந்து நீங்கள் கண்காணித்து ஒரு அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, எப்படி போகிறாங்க வராங்க, ஸ்கூல் போகிறாங்களா வராங்களா, காலேஜ் எப்படி போயிட்டு வராங்க, இதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யார் கூட ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ராகு தசையில் இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு வழியில் கூட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசு, அவங்களுக்கு தெரியாது. இதே ராகுதசை வந்து ஒரு 50 வயசு 60 வயசுக்கு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த மனசு வந்து பண்பட்ட நிலைமையில இருக்கும். ஸோ ராகுதசை வந்தால் என்ன நடக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் அந்த வழியில் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த சின்ன வயசில் வரும்போது ஒரு தடை மாதிரி ஒரு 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 சூழ்நிலையை இட்டுட்டு போகிற ஒரு நிலைமை ஆகிடும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். அப்போ இந்த ராகுதசைக்கு என்ன பண்ணுறது? ராகு மூலயமா சில தோஷங்கள் வந்து ஜாதகத்தில் இருக்குது, அதை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு இரண்டாம் இடத்தில் இருந்தால் ஒரு ஜாதகத்தில் குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்துவார். எப்போ ஏற்படுத்துவார்? ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம், உங்களுக்கு வந்து திருமணத்தை வந்து ஏற்படுத்துவார். அதான் பந்தத்தை ஏற்படுத்தி அதன் மூலயமா கர்மா உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனையை கொடுப்பார். இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம். அந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது அதுக்குண்டான பிரச்சனையை கொடுத்துருவார், அது தோஷமாயிடும். அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது சில பேர் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்கிறதன் மூலயமா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணுறாங்க, பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 மாதமோ 6 மாதமோ கழித்து அவங்க கட்டியிருக்க தாலியை அவங்க குலதெய்வமோ இல்லை முருகன் கோயிலோ இல்லை ஏதோ ஒரு அவங்க இஷ்ட தெய்வமோ அவங்க கோயிலில் அந்த தாலியை வந்து உண்டியலில் போட்டுட்டு திருப்பி இரண்டாவது தாலியாக ஒன்று கட்டணும். ஸோ இது வந்து தோஷத்துக்கான ஒரு நிவர்த்தி. இதை வந்து நீங்கள் பண்ணும்போது இந்த திருமணம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இது வந்து சரி ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அப்போ இந்த வந்து நிறைய பேர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது. அதாவது நிறைய பேர் இப்போ வந்து புலம்புறாங்க, அது குடும்பத்தில் இப்போ சிக்கலாக இருக்குது, பண பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை அப்படின்ற மாதிரி. ஏன்னா இரண்டாம் இடத்துல கெட்டு போயிருந்தால் அந்த பிரச்சனை தான் வரும். அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கணும். துர்க்கைக்கு விளக்கு போடுறது, அதாவது இந்த ராகு காலத்தில் விளக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது உனக்கு அனுகூலம் கிடைக்கும். அப்போ புத்திரஸ்தானத்தில் இருக்குது, அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்குன்னா ராகு புத்திரத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த புத்திர அது மூலயமா, அந்த புத்திரத்தின் மூலயமா நமக்கு ஒரு பிரச்சனையை கொடுப்பார். குழந்தை பிறந்து இந்த சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிசம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் சின்ன வயசில் ஏற்படக்கூடியான வாய்ப்பு இருக்குது. அதுவும் ராகு தசையாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் சின்ன குழந்தைகளுக்கு இருக்கும். பட் என்னென்னா அந்த ராகு தசை தாண்டிச்சுன்னா கொஞ்சம் அதுக்குண்டான விஷயங்கள்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த தசாபுத்திகள் மாறும்போது சில வந்து ஒரு ஏற்றத்தை அந்த குழந்தைகளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு தகுந்த நம்ம பரிகாரத்தை நம்ம வந்து பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து இந்த கோயில் வந்து சிலை இருக்குது இல்லைங்களா, இந்த நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம். இந்த வந்து அரச மர அடியில் வந்து நாகரோட சிலை வச்சுருப்பாங்க. அந்த சிலையை பார்த்தீங்கன்னா கல்லில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதாவது எப்படின்னா நிறைய அபிஷேகம் பண்ணி அதில் வந்து பூவு பொட்டெல்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணுற ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து அந்த கல் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வச்சு நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் அம்மன் கோயிலோ இல்லை அரச மரத்தடியில் இருக்கிற ஏதோ ஒரு நாகர் சன்னதியில் இந்த மாதிரி அந்த கல்லை நட்டு நீங்கள் அதுக்கு வந்து வழிபடும் போது, அதாவது எப்படின்னாக்கா டெய்லி வந்து அதை ஒரு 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 மாதத்து காலத்திற்கு நீங்கள் வழிபடும்போது ஒரு சிறந்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதுக்கு பூஜை பண்ணணும். ப்ளஸ் வந்து மற்றவங்களும் அதுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணும்போது இப்போ அவங்க வந்து அதுக்கு அபிஷேகம் பண்ணி பொட்டு பூவெல்லாம் போடும்போது உங்களுக்கு அதுக்கு குடும்பத்துக்கு உள்ள பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம வந்து நான் நேரடியாக நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த விஷயங்கள் வந்து நல்லா இருக்குது, குடும்பத்தில் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுக்குது. அப்போ இந்த புத்திரஸ்தானம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 8ஆம் இடம்ன்றது மாங்கல்யஸ்தானம். இந்த மாங்கல்ய தோஷத்துக்கும் இதே தான் நம்ம பண்ணணும். எதனா தாலி மாற்றி போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கும்போதும் மனைவி நண்பர்கள் மூலயமா பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுறதுனால நீங்கள் ராகுவை நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணணும். அப்போ பிரீத்தி பண்ணால் ராகு தோஷத்துக்கு நீங்கள் எங்கே போவீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து திருப்பாம்பரம், திருநாகேஸ்வரம், காளகஸ்தி இந்த மாதிரி போவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பழக்கப்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு பிரீத்தி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா சில இடங்களில் வந்து இந்த மாதிரி பிரீத்தி பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க அந்த தோஷ நிவர்த்திக்காக. ஸோ அதை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம வந்து ஆதேஷ் ஆன்மீகம் இந்த நம்ம சேனல் அவங்களே வந்து இதை பண்ணுறாங்க. இந்த மாதிரி பிரீத்தி பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் ஜாதகத்தை நீங்கள் இவங்களை அமிச்சா கூட அதை வந்து அவங்க கரெக்டாக இந்த ஜாதகத்துக்கு வந்து பிரீத்தி பண்ணி இந்த என்னென்ன தோஷம் இருக்கோ எல்லா தோஷத்துக்கான நிவர்த்தியும் இவங்க வந்து பண்ணுறாங்க. அதை நீங்கள் வந்து இவங்க மூலயமாவும் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கீங்கன்னா பக்கத்தில் யார் மூலயமா கூட உங்கள் விருப்பம் அது வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி பிரீத்தி பண்ணுறது மூலயமா உங்களுக்கு வந்து நாகதோஷங்கள் வந்து விலகும். சரிங்களா? முதல்ல இப்போ நம்ம வந்து கர்மாவை ஏற்படுத்தாமல் இருக்கணும். ராகு கேதுகள் தான் வந்து கர்மாவை ஏற்படுத்துகிறவங்க. அப்போ மேற்கொண்டு நம்ம வந்து கர்மாவை வளர்க்கவே கூடாது. அதை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். அப்போ நான் ஸ்டாப் பண்ணால் என்ன பண்ணணும்? மேக்சிமம் வந்து தப்பான வழியிலையோ தப்பான செயல்களையோ நம்ம செய்யாமல் இருந்தாலே ராகு கேதுக்கு நம்ம பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவங்க உருவாக்குறாங்க, அதை வந்து இந்த கர்மாவை கழிக்கிறது சனி பகவானோட வேலை. அப்போ அதை நம்ம வந்து கர்மாவை நீங்கள் ஏற்படுத்தாமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கை வந்து சுபிட்சமாக இருக்கும், ராகு தசையும் நல்லா இருக்கும். அப்போ அந்த ராகு வந்து கொட்டி கொடுப்பாருங்க. அப்போ ராகு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 11ஆம் இடத்துல வந்து ராகு இருப்பார். 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிக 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 சால சிறந்ததுங்க. ஏன்னா 11 ஒரு எந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த கிரகம் நல்லதை மட்டுமே பண்ணும்.
அப்படின்ற ஒரு விதி இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ராவணன் காலத்தை அந்த கதையே தெரிஞ்சிருக்கும். ராவணன் வந்து அவருடைய குழந்தை பிறக்கும்போது நவகிரகங்களையும் வந்து 11ஆம் வீட்டில் நிற்க வச்சு அவர் வந்து குழந்தைக்கு நவகிரகங்களாக தோஷம் வரக்கூடாதுன்ட்டு 11ஆம் இடத்துல வீட்டில் நிற்க வைக்கிறார் எல்லா கிரகத்தையும். அப்போ தான் சனி பகவான் வந்து ஒரு காலை எடுத்து 12ல் வைக்கும்போது அவர் காலை வெட்டிடுறதா அந்த ஒரு புராண கதை இருக்குது. அப்போ அந்த கால் துண்டான கால் வந்து 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் விழும்போது தான் ராவணனுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது அவருடைய பையன் குழந்தை மூலயமா. ஸோ இதுதான் வந்து கதை. அப்போ இந்த கதை உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கும். அப்போ அந்த 11ஆம் இடம்ன்றது உங்களுக்கு நல்லதே பண்ணும். அந்த 11ல் ராகு பகவான் இருந்தார்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும், சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, துணிமணி ஆபரணம் எதுக்குமே பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு ஒரு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை நீங்கள் நல்ல வழியில் யூஸ் பண்ணணும், சரிங்களா? அது ராகு கொடுக்கறது உங்களுக்கு நல்ல வழியில் யூஸ் பண்ணணும், நல்ல விஷயங்களை செய்யணும். அன்னதானங்கள் பண்ணுறது, சில பேருக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்காரர்கள் மூலிமா சில அனுகூலங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இந்த ராகு வந்து பலமாக இருந்தாலே இந்த வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப அவங்களுக்கு ஈடுபாடை கொடுக்கும். அவங்க மூலயமா ஏதாவது பிஸ்னஸ் கிடைக்கிறது, ஒரு ஆஃபர் கிடைக்கிறது, இல்லை வெளிநாடு போய் தங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ராகு பகவான் கொடுப்பாரு. அப்போ இந்த ராகு பகவானை நீங்கள் வந்து தொடர்ந்து வழிபட வழிபட, அதாவது ராகு பகவான்னா அந்த ராகு பகவானோட அதிபதி யார்? துர்க்கை அம்மன். இப்போ இந்த துர்க்கை அம்மனை நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6, இல்லைன்னா வந்து செவ்வாய்க்கிழமை, இல்லை வந்து டெய்லி உங்களுக்கு ராகு காலம் வருது, உங்களால் எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் போய் ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுறது மூலயமா ஒரு சிறந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து திருநாகேஸ்வரம், திருப்பாம்பரம், இல்லைன்னா வந்து காளகஸ்தி இந்த மாதிரி போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது இந்த ராகு கேதுவால் உள்ள தோஷங்கள் வந்து மேக்சிமம் வந்து நிவர்த்தி ஆகுங்க. அதாவது முடியாத காரியங்கள் எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் வந்து சில ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கழிக்க முடியாது, கர்மாவை யாரும் கழிக்க முடியாது, அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் கர்மாவை யாராலையும் யார் கர்மாவையும் கழிக்க முடியாது. ஆனால் அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கான வழியை ஜோதிடர்கள் காட்ட முடியும். கர்மாவை நம்ம காட்ட முடியும், அந்த வழியை தான் நம்ம காட்ட முடியும், நம்ம கழிக்க முடியாது. நீங்கள் இப்போ போங்க, இந்த இடத்துக்கு போங்க, இப்படி பண்ணுங்க, இதை பண்ணுங்க, சரியாகும் அப்படின்னு நமக்கு வழி காட்டணும்னாலே அவங்களோட கர்மா சரியாகும். நான் ஏன் வந்து அவங்க கர்மாவை வந்து அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும், அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம விட்டுற முடியாது. ஆனால் சில பேர் வந்து என்கிட்டே கேட்குறாங்க, நிறைய தப்பு பண்ணியிருக்கேங்க, நான் வந்து கஷ்டப்படுறேன், நான் மாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் திருப்பி திருப்பி நான் அந்த விஷயங்களே பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது என்னென்னா, ஒருத்தவன் திருந்தி மனம் திருந்தி நம்ம மாறணும்னு நினைக்கும் போது அதுக்குண்டான பாதையை காட்டுறது தான் ஜோதிடர்களோட வேலை. ஸோ அதை நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணணும். அவன் நம்ம சொல்லியும் அவன் அப்படி பண்ணுறான்னா அந்த கிரகங்கள் வலுவாக இருக்குது, அவனை வந்து மாற்றுறது அப்போ வந்து ஒரு சிக்கலில் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒருத்தவன் நம்ம சொல்லி வழியை காட்டிட்டு திருப்பியும் பண்ணுறான்னா அது பிரச்சனை தான். அப்போ அந்த ராகு கேதுக்கள் என்னன்னா, இந்த கர்மாவை ஏற்படுத்தினாலும் அந்த கர்மாவுக்கு உண்டான வழியை வந்து நம்ம வந்து ஜோதிடர்கள் காட்டலாம் கண்டிப்பாக. அது காட்டும்போது சில பேருக்கு என்னென்னா தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க.
அதாவது இருந்ததுன்னா கர்மாவை கழிச்சா நமக்கு தோஷம் வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அந்த கர்மாவை கழிக்கிறதும் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். அதாவது தோஷம் அப்படின்றது இப்போ ஜோதிடர்களுக்கும் அந்த அமைப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பரிகாரம் சொல்லணும்னா அந்த ஜோதிடருக்கும் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த பரிகாரத்தை நம்ம சொல்ல முடியும். இல்லைன்னா பரிகாரம் சொன்னாக்கா அது நம்மளை தாக்கிடுமோ அந்த தோஷம் அப்படின்ட்டு யாரும் சில பேர் பார்த்தீங்கன்னா பரிகாரம் சொல்லப்படாதுன்னே சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு ஜாதகத்தில் கிடையாது. அப்போ வந்து பரிகாரம் நான் வந்து நம்ம சொல்கிறது மூலயமா அவங்களோட நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு ஏதோ ஒரு மாற்றம் அவங்களுக்கு நம்ம ஏற்படுத்துகிறோம் வாழ்க்கையில். அப்போ இந்த பிரீத்தி நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ராகுகேதுக்கு பண்ணும்போது ஒரு சிறந்த ஒரு ஏற்றத்தை அவங்களுக்கு கொடுக்கும். வாழ்நாளில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டும். நிறைய பேர் வந்து ராகுகேதுவால் திருமண தடை அப்படின்றது தான் நிறைய இருக்குது. இப்போ மற்ற விஷயங்களை கூட விடுங்க, ஏன்னா ஒரு வாழ்க்கையில் வந்து திருமணம் தான் பெரிய விஷயம். அது வந்து ஒரு ஒரு புதிய உறவு, அதை இரண்டு ஒரு குடும்பங்களை ஒன்று சேர்றது வந்து திருமணம். இந்த மாதிரி விஷயத்தில் தடைபடும் போது தான் அது ஒரு ஒரு பிறந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சிக்கலாகவே பெரிய விஷயமா இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம சிறந்த ஒரு வழிகாட்டுதல் மூலயமா நம்ம வர்ற கஸ்டமருக்கு வந்து இந்த மாதிரி பண்ண முடியும். அப்போ வந்து நீங்கள் ராகு தோஷம் இருக்கிறதுனால இது அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே இருக்குமான்னு நினச்சி பயப்பட வேணாம். நீங்கள் வந்து பக்கத்தில் உள்ள இல்லை வந்து ஜோதிடர்களை நீங்கள் இல்லை என்ன கூட அணுகுங்க, நான் அதுக்குண்டான கண்டிப்பாக பிரீத்தி சொல்கிறேன் என்னென்ன பண்ணணும்னு. கண்டிப்பாக அது வந்து அதை நம்ம வந்து சரி பண்ண முடியும். இதுக்கான ஏதாவது ஆலோசனை வேணும்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.